கடக ராசிக்கான 2017ஆம் ஆண்டுக்கான பலன்கள். புத்தாண்டு பிறக்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் சந்திரன் குருவால் பார்க்கப்பட்டு குரு சந்திர யோகத்தை உருவாக்கியுள்ளார். செவ்வாய் சனி பரிவர்த்தனையாய் அமைந்து காரியங்களை வெற்றியாக்கும் விதத்தில் இருக்கின்றனர். 27/7/2017 அன்று ராகு கேது பெயர்ச்சியாகின்றார். அதன் விளைவாக எண்ணற்ற மாற்றங்கள் வந்து சேரப்போகின்றன. ஜென்மத்தில் ராகுவும் ஏழில் கேதுவும் சஞ்சரிக்கும் இந்த நேரத்தில் அதிக முயற்சி எடுத்து ஒரு சில காரியங்களை நிறைவேற்ற வேண்டியிருக்கும். அதே நேரத்தில் பணப்புழக்கம் நன்றாக இருக்கும். கடக ராகு என்பதால் ராஜயோகத்தை வழங்கும் என்பது பொது நியதி. எந்த தொழில் செய்தாலும் உங்களின் மேற்பார்வையில் வைத்துக் கொள்வது நல்லது. சப்தமஸ்தானத்தில் கேது சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் அடிக்கடி பிரச்சனைகள் உருவாகலாம். ஒற்றுமையாக செயல்பட்டால் இல்லற வாழ்க்கை இனிதாக அமையும். 16/12/2017 முதல் சனி 6ஆம் இடத்திற்கு செல்வதால் அங்கு அற்புத பலன்களை அள்ளித் தருவார். புது முயற்சிகள் வெற்றியளிக்கும். பரிகாரம்: செல்வம் தரும் சிறப்பு வழிபாடு. விக்னேஸ்வரன், சர்வேஸ்வரன், நந்தீஸ்வரன், முனீஸ்வரன், சனீஸ்வரன் ஆகிய 5 ஈஸ்வரன்களையும் தரிசிப்பது நல்லது. ஆறுமுக பெருமான் வழிபாடு உங்களுக்கு ஆனந்தத்தை வழங்கும்.